ஒரு ஊரடந்த காட்டில் இரண்டு சிட்டுக்குருவிகள் மரத்தின் மீது ஒரு கூடு கட்டி வசித்து வந்தன ஒரு நாள் தேட அவை இரண்டும் வெளியே சென்றிருந்த சமயத்தில் வேறொரு சிட்டுக்குருவி பறந்து வந்து அந்த இரு சிட்டுக்குருவிகளின் கூட்டுக்குள் நுழைந்து கொண்டது சிறிது நேரத்திற்குள் தேட சென்ற ஒரு சிட்டுக்குருவி பறந்து வந்தது கூட்டுக்குள் தலையை நுழைத்தது கூட்டுக்குள் வேறொரு சிட்டுக்குருவி குருவி இருப்பதை பார்த்து விட்டு குருவி அக்கா எங்கள் வீட்டில் நுழைந்து எனக்கு இடமில்லாமல் பண்ணிவிட்டாயே தயவுசெய்து வெளியே போய்விடு என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டது ஓடி ஓ உன்னால் முடிந்ததை பார்த்துக்கொள் இனிமே இது என் வீடு நான் இதை விட்டு போக மாட்டேன் என்று குருவி மறுத்துவிட்டது தூக்கனாங்குருவி அங்கிருந்து வருத்தத்துடனும் யோசனையுடன் பறந்து போனது சிட்டு குருவி ஜாலியாக பாடிக்கொண்டிருந்தது திடீரென்று குருவிகளின் கூட்டம் பறந்து வந்தது ஒவ்வொன்றும் ஈர மண்ணை அணகில் கொத்தி வந்து கூட்டின் வாசலை கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து பூசினேன் கூட்டின் வாசல் குறுகி கொண்டே போனது முதலில் சிட்டுக்குருவியின் கழுத்து பிறகு தலை கடைசியாக அழகு என்று தெரிந்து கொண்டே வந்து கடைசியில் ஒன்றுமே தெரியவில்லை சிட்டுக்குருவிகளின் கூட்டம் அந்த பேராசைக்கார சிட்டுக்குருவியை கூட்டுக்குள் வைத்து அடைத்து பூசிவிட்டு பறந்து போயின அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்பட்டால் இதுதான் கதி என்று தாமதமாக உணர்ந்த சிட்டுக்குருவி அந்த கூட்டுக்குள்ளையே மூச்சடைத்து இரந்து போன்து குரல் விரலினும் என்னாது வெக்கின் விரலினும் வேண்டாமை என்னும் செருக்கு தாங்க்ஸ் போர் வாட்சின்